بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியமானவர்களே, இஸ்லாத்தில் பன்னிரண்டு மாதங்கள் இருக்கின்றன. இந்த மாதங்களில் மிக முக்கியமான ஒரு மாதம் தான் ஷஅபானுடைய மாதம். இந்த மாதத்தை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இது எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இது ரமதானுடைய மாதத்துக்கு ஒரு தயாராகுவதற்குரிய முன்னிருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு இபாதத் என்று சொன்னால் அது நோன்பு, நோன்பிருப்பது. இந்த நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதம் முழுவதும் நோன்பிருந்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஒரு அறிவிப்பு வருகிறது. அந்த அறிவிப்பை தெளிவுபடுத்தக்கூடிய இன்னும் ஒரு அறிவிப்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அறிவிப்பு கொண்டு வருகிறது. அந்த அறிவிப்பில் கூறப்படுகிறது, இந்த இந்த மாதத்தில் பெரும்பாலான நாட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோட்பார்கள் என்று. எனவே அந்த ஹதீஸுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், இந்த இரண்டு ஹதீஸுடைய விளக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தில் பெரும்பாலான நாட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு இருப்பார்கள். முழு மாதங்களும் இருப்பது என்பதல்ல, முழு மா முழு முழு மாதத்திலும் நோன்பு இருப்பது இருந்திருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரமதானுடைய மாதம் மாத்திரம்தான். எனவே ஷஅபானுடைய மாதம் ரமதானுடைய மாதத்துக்கு நாம் ஒரு தயாராகுவதற்காக வேண்டி அதுக்கு நாம் ஒரு பயிற்சியை எடுத்துக்கொள்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான். இதை தவிர இந்த மாதத்தை நாம் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் இதில் நடக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து இந்த ஷாபானுடைய மாதத்தில் பதினைந்தாவது நாளில் இருந்து தப்பான மார்க்கத்துக்கு முரணான சில விடயங்களை அவர்கள் ஆரம்பித்து செய்து விடுவார்கள். எனவே இவ்வாறு அதாவது மார்க்கத்தில் இல்லாத வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அதாவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட பொதுவான வழக்க வழிபாடு இருக்கின்றது, தொழுகை இது போன்று இருக்கின்றது. ஆனால் அவற்றை இந்த நாட்களில் குறிப்பிட்ட நாட்களில் அவைகளுக்கு என்று சொல்லி இந்த மாதத்தை ஒப்பிட்டு இந்த மாதத்தில் செய்வதற்காக வேண்டும் சொல்லி வணக்க வழிபாடுகள் இஸ்லாத்தில் எதுவும் கிடையாது. அவற்றை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று வந்து இந்த மாதத்தில் ஏதாவது உணவுகளை சமைத்து கொடுப்பதோ அல்லது வேறு ஏதோ விதத்தில் எந்த த தப்பான காரியங்களையும் நாம் செய்யக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரத்யேகமான அமல் என்னவென்று சொன்னால், அது வந்து நாம் முடிந்த அளவு நோன்புகளை நோட்டு நோற்றுக்கொள்வது, சுன்னத்தான நோன்புகளை நாம் நோற்றுக்கொள்வது. இது இல்லாமல் அதாவது பெண்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு விடுபட்ட நோன்புகள் இருந்ததுன்னு சொன்னால் அந்த அவருடைய மாதவிடாய் போன்ற காரணங்களால் அந்த நோன்புகளை அந்த இந்த மாதத்திற்குள் அவர்கள் இறுதி கட்டமாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் நல்ல அமல்களை உண்மையாக மார்க்கத்தில் கா காண்பித்தபடி செய்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.